Arakkonam நகரத்தில் திமுக வேட்பாளருக்கு நந்தாதேவி வாக்கு சேகரிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளர் டாக்டர் எஸ் ஜெகத்ரட்சகனை ஆதரித்து இருபத்தி எட்டாவது மற்றும் இருபத்தி ஒன்பதாவது வார்டில் நகர கழக துணை செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான ப நந்தாதேவி தலைமையில் வீதி வீதியாக உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். வட்ட செயலாளர் கே எம் எஸ் பழனி, வட்ட பிரதிநிதி பி ஆர் தேவேந்திரன், நிர்வாகிகள் P Murugesan, T Jayalakshmi, K Maheswaran, R Naveen, U Lakshmanan, P Vijayalakshmi, M Loganayaki, L Mahalakshmi, G Ravi master மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.